ஹலோ எவ்ரிஒன், நீங்கள் ஜெபிக்க தெரியாதவங்களா? எப்படி PRAYER பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? நிறைய பேர் நிறைய நீண்ட ஜெபம் பண்ணுறாங்க. எனக்கெல்லாம் அப்படிலாம் வார்த்தையே வராது, அப்படிலாம் ஜெபிக்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இல்லைன்னா நிறைய வசனம்லாம் வாக்குத்தத்தம்லாம் ஜெபத்தில் சொல்லி ஜெபிக்கிறாங்க, எனக்கு எந்த வசனமுமே அப்படிலாம் சொல்லி ஜெபிக்க தெரியாது, எப்படி ஜெபம் பண்ணுறது, எந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பார் அப்படின்னு எனக்கு தெரியல, மொத்தத்தில் எனக்கு என்னுடைய ஜெபத்தை கடவுள் கேட்க மாட்டார் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருக்கா? சங்கீதம் 145:18 சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக வசனம் சொல்லி வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுறவங்களுக்கு தான், அதிக நேரம் ஜெபிக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார், அவர்களுடைய விண்ணப்பத்தை தான் கேட்கிறார் அப்படின்றதெல்லாம் இல்லை. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். அதனால் ஜெபம் அப்படின்றது உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு தான் ஜெபம். அதனால் அது வந்து இப்படி இப்படி இருக்கணும், இவ்வளோ நேரம் ஜெபிக்கணும் அப்படின்றதுனால பரிசேயர்கள் இப்படி தான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள வந்து அவங்க முதன்மையாக காமிக்க நினச்சதுனால அவங்க தெருமுனைகள்லையும் ஜெப கூடுகைகள்லையும் அதிக வசனிப்பினாலே தன்னுடைய ஜெபம் கேட்கப்படும் அப்படின்னு அவங்கள பிரதானமாக காமிச்சிக்க விரும்புகிறாங்க. நீண்ட நேரம் ஜெபிக்கிறதுனாலே தான் ஜெபம் கேட்கப்படுகிறது அப்படின்னு அவங்க ஒரு எண்ணம் வச்சுருக்காங்க. மற்றவங்களுக்கும் அதுதான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த ஜெபத்திலே எப்படி ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சுற்றி திறந்த நாட்களிலே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அதிலே பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரம தகப்பனே, உங்களுடைய பெயர் பரிசுத்தப்படுவதாக, உங்களுடைய ராஜ்யம் இந்த வருவதாக, உங்களுடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போலவே இந்த பூலோகத்திலேயும் செய்யப்படட்டும். எங்கள் அன்றன்றைக்கு எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாங்க, எங்களுடைய பாவ மன்னிப்பையும் நீங்கள் நம்ம அந்த ஜெபத்திலே சொல்லணும். பாவ மன்னிப்பு பாவ அறிக்கை பண்ணணும், பாவ அறிக்கை செய்து மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னும் கர்த்தர் சொல்லி கொடுத்தாரு.
அது மாதிரி சாத்தானுடைய சோதனையிலிருந்து கடவுள் நம்மளை விடுவிக்கும்படியாகவும் ஜெபிங்க. இது கர்த்தருக்குள்ள துதியையும் கர்த்தருக்கு செலுத்துங்க. இதுதான் கர்த்தர் சொல்லி கொடுத்த ஜெபம். சுருக்கமான ஜெபம் இவ்வளவுதான். நம்ம வந்து அதனால் தேவையில்லாத காரியங்கள் மற்றவங்கள நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு அவங்கள மாதிரி எனக்கு ஜெபம் பண்ண தெரில, அவங்க வந்து நிறைய வாக்குத்தத்த வசனம்லாம் சொல்லி சொல்லி ஜெபிக்கிறாங்க, எனக்கு ஒரு வசனம்னு கூட சொல்ல தெரியல, சொல்லி ஜெபிக்க தெரியல, அப்போ எப்படி ஏன் ஜெபம் கேட்கப்படும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க அதிக வாக்குத்தத்த வசனமும் அதிக வசனிப்போடையும் எதுவெல்லாம் போட்டு பயங்கரமாக அவங்க ஜெபிக்கிறாங்கன்றதுக்காக அவங்க ஜெபம் கேட்கப்படும் அப்படின்னு எங்கேயுமே சொல்லப்படலை. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். உண்மையாக கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால ரொம்ப இவங்க தான் நல்லா பேசுகிறவங்க, இவங்க தான் நல்லா ஜெபம் பண்ணுறவங்க, இவங்க தான் பயங்கரமாக ஊக்கமாக ஜெபிக்கிறவங்க, அவங்களுடைய ஜெபந்தான் கேட்கப்படும். அதனால் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணால் தான் கேட்கப்படும், இல்லைன்னா அழுது அழுது ஜெபம் பண்ணால் தான் கேட்கப்படும், நல்ல உருகி உருகி ஜெபம் பண்ணால் தான் கேட்கப்படும், நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணால் தான் அந்த ஜெபம் கேட்கப்படும், விடாப்புடியாக கேட்டால் தான் அந்த ஜெபம் கேட்கப்படும் இப்படின்ற எண்ணம் எல்லாத்தையும் விட்டுருங்க. இது எதுவுமே கிடையாது. உங்களுடைய தேவை இன்னது என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதை கர்த்தர் உங்களுக்கு அந்தந்த காலத்திலே தரதுக்கு கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் கேட்க வேண்டியதுதான் அவசியமாக இருக்குது. ஜெபம் என்பது கடவுளோடு நீங்கள் பேசுவது தான். அதுக்கு அதிக வசனிப்போ அதிக வார்த்தை ஜாலமோ எல்லாம் தேவை கிடையாது. சாதாரணமாக நீங்கள் கடவுளோடு பேசலாம். உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் வைக்கலாம். நீங்கள் ஸ்தோத்திர பலி செலுத்தலாம், நன்றி பலி செலுத்தலாம், உங்களுடைய பாவ அறிக்கையை நீங்கள் பண்ணலாம், உங்களுடைய அன்றாட தேவையை நீங்கள் வந்து சொல்லி ஜெபிக்கலாம். கர்த்தரிடத்துலேருந்து கர்த்தர் அந்த அன்றாட தேவையை சந்திக்கும்படியாக கர்த்தரிடத்துல நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய காரியங்களை நீங்கள் கர்த்தரிடத்துல சொல்லி ஜெபிக்கலாம். இதை நீங்களே பண்ணலாம். இதுக்கு இன்னொருத்தங்க தேவை கிடையாது, எனக்கு ஜெபிக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே இருக்க வேண்டியதும் இல்லை. கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஜெபமும் இதுதான், நாம் ஜெபிக்க வேண்டிய காரியமும் இதுதான். இதுக்காக ஒரு பெரிய ஜெப வீரர்கள்ட்ட போய் நீங்கள் ஜெபிக்க வேண்டியதெல்லாம் இல்லை.
அந்த மாதிரி பெரிய ஊழியக்காரங்கள்ட்ட போய் நீங்கள் ஒரு காரியத்துக்காக நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமும் இல்லை. கர்த்தர் எல்லாருக்கும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் அப்படின்னு தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் உங்களுக்கு பதிலளிக்க உங்களுக்கு சமீபமாய் கர்த்தர் இருக்கிறார். அதனால் அதை நீங்கள் நம்புங்க. ஜெபம் வந்து ஒரு வரம் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, அதெல்லாம் இல்லை. கர்த்தரோடு பேசுவது தான் ஜெபம். இதை வந்து நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், நீங்கள் யாருனாலும் நீங்கள் கர்த்தரோட பேசி உங்களுடைய உறவை கடவுளுக்குள்ளாக வலுப்படுத்தி கொள்ளுங்கள். இதுக்கு வந்து இன்னொரு ஒரு மீடியேட்டர் உங்களுக்கு தேவையில்லை.